ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நாட்டிய நீசச்சமயங்கள் மாண்டன, நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது, தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. மண்ணுலகில், இந்த பூ உலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. சிறந்த சீலமுடைய இராமானுசருடைய தன்மையைக் கண்டு, அவருடைய பண்புகளைக் கண்டு, அவருடைய செயல்களைக் கண்டு அப்படின்னு அர்த்தம் வேணால் பண்ணிக்கோங்க. இந்த மண்ணுலகில் அவர் பிறந்தார், அவர் நட அவர் செய்கிற காரியங்கள்லாம் பார்க்குறது இந்த உலகு. அதனால் என்னாச்சு? நாட்டிய நீசச்சமயங்கள் மாண்டன. நாட்டியன்னா எஸ்டாப்ளிஷ்டுன்னு சொல்கிறோம். ஒரு அது ஒரு நிலைப்பட்டு விட்டது. எதனால்? வேதத்தை பற்றி திரித்த விஷயங்களை சொல்லி நிலை பெற்ற சமயங்கள் மாண்டன. எல்லா சமயங்களும் வேதத்தை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படி இல்லாத சமயங்கள்லாம் அழிந்து போயின. அதான் அர்த்தம். நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன. நீசங்கிற வார்த்தை போட்டிருக்கள். நல்ல நல்ல நிலைக்கு நாம் உஜ்ஜீவதற்கு உதவி செய்ய முடியாத அந்த சமயங்கள் அதெல்லாம் மாண்டன. அப்புறம் நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுளாக காட்டிய வேதத்துக்கு சந்தோஷம் உண்டாயிற்று. ரொம்ப சுலபம். அடுத்து தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. தென்குருகை வள்ளலான நம்மாழ்வார் அருளி செய்த குறைவில்லாத வாட்டமில்லா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. அழகிய தமிழ் வேதமான திருவாய்மொழி வாழ்ந்தது மண்ணுலகில். மண்ணுலகில் இங்கேயும் கூட சேர்த்துக்கலாம். புரியுதா? ஸோ ராமானுஜருடைய இயல்பு கண்டு, ராமானுஜருடைய பண்புகளைக் கண்டு, அவர் செய்கின்ற செயல்களைக் கண்டு இதெல்லாம் நடந்தது. நீச சமயங்கள் மாண்டன, வேதம் களிப்புற்றது, திருவாய்மொழி இன்னும் நிறைய பேரால் படிக்கப்பட்டது, நன்றாக இன்றும் பர பரவி சென்றது திருவாய்மொழி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரத்தை நூறு படிச்சுடலாமா? நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது, குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தம வண்தமிழ் மறை வாழ்ந்தது, மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.